National Women's Day. March eighth அன்னைக்கு இல்லைனாலும் இன்னைக்கு we are celebrating it is in a very big way we are planning. So அதனால நம்ம இன்னைக்கு வந்து மேடமோட அவைலபிலிட்டி எல்லாத்தையும் பார்த்து இன்னைக்கு நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். The magnanimous management members, respected Dean Doctor Meghnathan, the chief guest of the day, Doctor Purna Chandrika, the special guest of the day, Amina ma'am, as well as the two youngsters who are really vibrant, Madam Fatima as well as Madam Arifa, the Women Empowerment Cell of Mohammed Sadak College of Arts and Science, the heads of the departments, the faculty members, and my dear beloved students. So Women's Day, March eighth அன்னைக்கு Women's Day celebrate பண்றோம். ஸோ இந்த Women's Day celebration அப்படின்னாலே எல்லா இடத்துலையும் மேடம் ஃபேஷன் ரேம்ப் வாக் வைங்க, டான்ஸ் வைங்க, குக்கரி ஈவெண்ட் வைங்க, அது வைங்க, இது வைங்க. ஸோ எனக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து நிறைய பயங்கரமான ஃப்ளடிங் மெசேஜஸ், மேடம் நம்ம காலேஜில் விமென்ஸ் டே எப்படி செலிப்ரேட் பண்ண போறோம், என்னைக்கு எங்களுக்கு காம்படிஷன்ஸ் வைக்க போறீங்க அப்படின்னு. So last time when I requested our secretary ma'am, எங்களுக்கு வந்து மேடம் வாஸ் not available, இந்தியாவில் மேடம் இல்லை. அப்போ வந்து மேடம் கிட்ட எங்களுக்கு விஷ் பண்ணி ஒரு கண்டென்ட் கொடுங்க மேம், வீடியோ கண்டென்ட் அப்படின்னப்போ செக்ரட்டரி மேம் வந்து அந்த வீடியோ கண்டென்ட்ல சொல்லியிருந்தாங்க, பெண்களை அடையாளப்படுத்தும் விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழி வழியாக பெண்கள் அப்படின்னா கிச்சன், சமையல், கோலம். ஸோ இந்த தடைகளை, இந்த அடையாளங்கள் பெண்களுக்கான அடையாளங்கள் அல்ல. இந்த அடையாளங்களை தகர்த்தெறியும் விதமாக ஆணுக்கு பெண் சரிநிகர் சமானம் என்னும் வகையில் அவர்களது தனித்தன்மைகளை வெளியே கொண்டு வரும் விதத்தில் மகளிர் தினம் கொண்டாடப்பட வேண்டும் அப்படிங்கிறது செக்ரட்டரி மேமோட message. So we took that message as the vision for this Women's Day celebration. So அதை ரிலேட்டடாக வச்சு தான் நம்ம மார்ஷியல் ஆர்ட்ஸ் காம்படிஷன் வச்சோம், சிலம்பம். அதே மாதிரி ரேம்ப் வாக்கு we chose the theme as women warriors, பெண்கள், நாம மறந்த விமன் வாரியர்ஸ். நிறைய பேர் வந்து அவங்களோட விமன் வாரியர்ஸ்ல நிறைய பேர் நமக்கு தெரியாத பலரை வெளிச்சத்துல கொண்டு வந்து நிறுத்தினாங்க. வெல். ஸோ அது மாதிரி பெண்களுக்கு என்று தனியான அடையாளமாக நிறைய போட்டிகள் நடத்தணும். நம்ம காலேஜ்ல டைம் டியூரேஷன் ரொம்ப கம்மியா இருந்ததுனால சர்டன் ஈவெண்ட்ஸ் வச்சு நம்ம இன்னைக்கு ப்ரைஸஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்றோம். ஃபைன். ஸோ இதெல்லாம் தாண்டி மகளிர் தினம் ஏன் மார்ச் எட்டாம் தேதி கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகிகளை உற்சாகப்படுத்தும் விதமாக அல்ல. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஸோ ஒரு பஞ்சாலை இருக்கிறது. அந்த பஞ்சாலையில் ஆண்களும் பெண்களும் தங்கள் வாழ்வியல் ஆதாரத்திற்காக வேலைக்கு செல்கிறார்கள். ஆனால் அங்கே ஊதியம் வழங்கும் விதத்தில், அந்த ஊதியம் வழங்குறாங்க இல்லைங்களா, ஸோ அந்த சேலரியை பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு சற்று கம்மியாக, ஆண்களுக்கு ஜாஸ்தியா கொடுக்குறாங்க சேலரி, டெய்லி வேஜஸ் கொடுப்பாங்க இல்லைங்களா? ஸோ அந்த ஊதியம் பாக்குறீங்க அப்படின்னா பெண்களுக்கு அந்த வருவாய் கம்மியாக இருக்கிறது, ஊதியம் மிகவும் கம்மியாக இருக்கிறது ஆண்களை விட. ஸோ ஆண்களுக்கு ஈக்குவலா பெண்களும் அந்த பஞ்சாலையில வேலை செய்யறாங்க. வேலை செய்தால் ஊதியம் மட்டும் மிக குறைவாக அளிக்கப்படுகிறது. இதை பார்க்கும் பெண் வர்க்கம், அங்க இருக்கக்கூடிய விமன் தொழிலாளர்கள், மகளிர் தொழிலாளர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களுக்கும் ஆண்களுக்கு நிகரான ஊதியம் வழங்க வேண்டும். வேலை எந்த விதத்திலும் கம்மியா நீங்க எங்களுக்கு கொடுக்கறது இல்ல. ஸோ அவங்களுக்கு ஈக்குவலா எவ்வளவு சேலரி கொடுக்குறீங்களோ அதே ஈக்குவல் சேலரி எங்களுக்கும் வர வேண்டும் என்ற உயரிய கொள்கையோடு எழுபத்தைந்து நம்பருக்கு மேலாக மகளிர் என்ன பண்றாங்கன்னா, அங்க வேலை செஞ்ச தொழிலாளர்கள் அனைவரும் உள்ளிருப்பு போராட்டம் நடத்துகிறார்கள். எத்தனை பேரு? எழுபத்தஞ்சு பேருக்கு மேல ஒரு காட்டன் ஃபேக்டரியில மேல் எம்ப்ளாயியை விட ஃபீமேல் எம்ப்ளாயிக்கும் ஈக்குவலான வேஜஸ் வரணும் அப்படிங்கிறதுனால they started உள்ளிருப்பு போராட்டம். உள்ளே இருந்து அவங்க தனக்கு நிகரான சேலரி வேணும் அப்படின்னு கேட்கிறாங்க, போராட்டம் நடத்துகிறார்கள். இதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஏதோ ஒரு ஆண் அந்த பஞ்சாலைக்கு நெருப்பு வைக்கிறார். சோ அப்படி ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகும்போது அங்கே உள்ளிருப்பு போராட்டம் நடத்திய எழுபத்தைந்து மகளிரும் எரிந்து சாம்பல் ஆகிறார்கள். அவர்கள் கேட்டது ரொம்ப நேர்மையான வேண்டுதல் தான். அதாவது ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கு ஊதியம் வழங்க வேண்டும், வேலை கம்மியா கொடுக்கல, அதே ஈக்குவல் வேஜஸ் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. இதை பொறுத்து கொள்ளாத ஏதோ ஒரு ஆணாதிக்கவாதி அந்த பஞ்சாலைக்கு நெருப்பு வைக்கிறார். அந்த தீயில் கருகியது எழுபத்தைந்து மகளிர். அந்த நாளை நினைவு கூறும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு நியூயார்க் நகரிலே நடந்த மாநாட்டில் அவர்களின் மரணத்தை நினைவு கூறும் விதமாக, அவர்களின் தியாகத்தை நினைவு கூறும் விதமாக டிக்ளேர் பண்ணின டே தான் மார்ச் எட்டு. அந்த என்னைக்கு அவங்க கருகி உயிர் நீத்தார்களோ அந்த நாளை நினைவு கூறும் விதமாக தான் மார்ச் எட்டாம் தேதி உலக மகளிர் தினம் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. ஆக உலக மகளிர் தினம் கொண்டாடப்படுவது அவர்களின் தியாகத்தை நினைவு கூறும் வகையில், சரிங்களா? அதை விட்டுட்டு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் கிடையாது, டிஜே வேணும். ஸோ எப்பவுமே உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, நீ ரொம்ப அழகா இருக்க. எவன் ஒருவன் உன்னை பார்த்து நீ மிகவும் அழகாக இருக்கிறாய்னு சொன்னாங்கன்னா மாணவர்களை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், திரும்பி கூட பார்க்காதீங்க, நீங்க பாட்டுக்கு தேங்க்யூன்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. ஆக எவன் ஒருவன் உங்களது அறிவை கண்டு வியக்கிறானோ, எவன் ஒருவன் நீ மிகப்பெரிய அறிவாளி, உன் அறிவை நான் தலை வணங்குகிறேன், உனக்கு எனக்கு ஈக்குவலா உனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன்னு சொல்றாங்களோ அவங்க தான் ஒரு பர்ஃபெக்டான பர்சனாக நம்மளோட லைஃப்ல இருப்பாங்க. Again, I wish everyone a very happy International Women's Day. So Women's Day செலிப்ரேஷனுக்கான focus என்ன, பர்பஸ் என்ன அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு உங்களுக்கான அடையாளம் எது அப்படிங்கிறத சூஸ் பண்ணி உங்களோட ஐடென்டிட்டியை ரொம்ப சீக்கிரமா வெளியில கொண்டுட்டு வந்துருங்க, சரியா? I wish you all the very best and thank you so much for the wonderful opportunity. Thank you.